மலர ஆரம்பிக்குது. இது இன்னொரு it will take another hardly thirty minutes. அப்போ அதுக்கு வெறும் கோடு தான் இருந்துச்சு, இப்போ ஹாஃப் செம்மியாக வளர்ந்துருச்சு பூவு. இன்னும் மலரும். ஆ welcome. அல்லி பூக்க ஆரம்பிச்சிருச்சு இது இப்போ ஓரளவுக்கு. இது இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும். ஒன் ஹவர் இல்லை, ஹாஃப் அன் ஹவர் ஆகும் மினிமம் ஃபுல்லாக பூக்கிறதுக்கு. எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
சரிடா, இருந்துட்டு போகுதுடா. நம்ம கண்ணில் படணும்னு விதி இருந்தா படும்டா. நம்ம கண்ணில் படணும்னு விதி இருந்தா படும்டா.
நம்ம மரத்தில் கிடையாது, அது அங்கே எங்கேயோ இருக்குது.
Morning sir, morning madam, யார் இருந்தாலும் வணக்கம். அள்ளி பூத்துட்ருக்கு, லைவ் போட்டுட்ருக்கேன். அது மார்னிங் மாடி தோட்டத்தில் அள்ளி பூத்துட்ருக்கு, லைவ் போட்டுட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஃபஸ்ட் ஒரு ஃபஸ்ட் ஒரு பார்ட் போட்டாங்க, லைட்டாக தான் இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு ஹாஃப் செமியாக ப்ளூம் ஆயிருக்கு. அது அழகாக பாருங்கள், செம்மையாக இருக்கும். பூத்தோன்னா நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்து செடி, பல முறை இறந்து இறந்து வந்திருக்கு. சீசன் மாறணும்னு செத்துடும். திருப்பியும் கடும் முயற்சி வச்சு வந்துருச்சு. இவ்வளோ அழகான லெல்லி ஆகிடுச்சு. இது இப்போ பெரிய பாண்டு. எனக்கு ஆக்சுவலி இதோட பெரிய பாண்டில் வைக்கணும்னு ஆசை, பட் ஸ்பேஸ் இடப்பற்றாக்குறை. பார்ப்போம். நல்ல ஒரு பெரிய ஆயிரம் ரூபாய்க்கு பெரிய தொட்டியாக வாங்கி வச்சுட்டு இது இன்னும் நல்லா வளர்ந்துச்சுன்னா வைக்கலாம். பொறுத்து தான் இது வச்சிங்களாக்கும். ஒரு அஞ்சாறு செடி அள்ளி செடி வர மாதிரி வந்து தான் நல்லாயிருக்கும். கலராக ரெண்டு கலரில் வச்சுருந்தோமாக்கும் சூப்பராக இருக்கும். மெயின்டெனன்ஸ் தாங்க கஷ்டமாக இருக்குது செடி வைக்கிறது. இது வந்து இது மெயின்டெனன்ஸ் இல்லைன்னு தானே சொன்னாங்க. பட் இதில் அந்த ஒரு மாதிரி ஒரு ஃபங்க பாசி வருது, நூல் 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 நூலாக வருது. அது மண்ணுடைய மிக்சரில் வந்திருக்கா இல்லை எப்படின்னு தெரியாது. அப்படி நைஸாக நூலாட்டம் வரும். அதை எடுத்து போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. செடியில் மீன் வர வச்சுருக்கோமா, ஃபுல்லாக அங்கே ட்ரைனும் பண்ண முடியாது. பட்ஸ் ஓகே, வச்சதுக்கு ஆக்சுவலாக இதை போட்டு மூடி தான் வச்சுருந்தேன். இப்போ தான் இந்த கம்பியில் வச்சுருக்கேன். ஏன்னா இலையெல்லாம் காக்கா கொத்திட்டு போயிட்டு அப்படியே அப்படி சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு போயிடுவாங்க டப்புன்னு கூடு கட்டுறேன்னு சொல்லிட்டு. இது வேற அந்த இப்போ கத்துனது.
கீழே போயிட்டு மற்ற செடியும் பார்க்கணும். இது ஓரளவுக்கு ப்ளூம் ஆகிடுச்சுது. It's fine. ஒரு பத்தரை மணிக்கா வந்து திருப்பி போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. இல்லை ரெக்கார்ட் பண்ணி போடுறேன், அதான்.